வணக்கங்க. பூட்டு தயாரிக்கும் பொழுது அந்த பூட்டுக்கு ஒரு சாவி கண்டிப்பாக இருக்கணும். இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை படைச்சிருக்கிறார். இந்த பிரபஞ்சத்திலங்க எண்பத்தி நான்கு லட்சம் வகையான யோனி பேதங்கள், அப்படின்னா எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்களை இறைவன் படைச்சிருக்கிறார். அதில் ரொம்ப உயரிய படைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மனிதர்கள் தான். மனிதர்களுக்கு தான் இந்த பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது அறிவு இருக்கிறது. நமக்கு எது நன்மை எது தீமை, இந்த பாதை சரியில்லை அடுத்த பாதையில் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்மானித்து தேர்வு செய்யக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்கிறது. மனிதர்களுக்கு தான் படைச்சிருக்காங்க. அதனால தான் இந்த மனிதர்கள் இருபது டன்னு முப்பது டன்னு எடை கொண்ட யானையை நூறு டன் எடை கொண்ட திமிங்கலத்தை கூட அடக்கி ஆளக்கூடிய வேட்டையாடக்கூடிய தன்மை மனிதனுக்கு கொடுத்துருக்காங்க. மனிதனுடைய அறிவு அப்படின்றது பத்தாயிரம் கம்ப்யூட்டர்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதாங்க மனித வாழ்க்கை. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் வந்து கொஞ்சம் கலங்கியே போயிருக்கிறோம். நிறைய யுத்தங்கள் நடக்குது. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு, கும்பராசி, மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இது எல்லாத்தையும் அவங்கள போட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த அஷ்டம சனி கண்ட சனின்னு சொல்லக்கூடிய ஒரு பீதி எல்லாருக்கும் இருக்குது. ஒரு விஷயத்தை முதல்ல தீர்மானமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். முயற்சி செய்தோம்னா எல்லாத்தையும் கண்டிப்பாக நம்ம வெல்லலாம். வெல்றதுக்காக வேண்டி தான் நம்ம வந்திருக்கிறோம். விழுவதற்காக இல்லைங்க, எழுவதற்காக, வாழ்வதற்காக. அப்படின்னா இந்த நம்மளாம் புராணத்தை நீங்கள் பாருங்கள், மார்க்கண்டேயன்னு ஒரு ரிஷிங்க, இன்றைக்கும் அவர் இருக்கிறார் அப்படின்னு தான் ஐதீகம். ஆஞ்சநேயர், மார்க்கண்டேயன், இவங்க அஸ்வத்தாமன், இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மார்க்கண்டேயனுக்கு ஜாதகம் பார்த்த பொழுது பதினாறு வயசில் ஆயுள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டேன், முடியுது அப்படின்னாங்க. அவருக்கு வந்து வாழணும்னு ஆசை. திருக்கடையூருக்கு போனார், சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சார். என்ன சொன்னார்? மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொன்னார், ஆயுஷ சூக்தம் சொன்னார். மிருத்யுஞ்சய மந்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருகமையோ வந்தநாத் மிருத்யோர் முட்சியும் அமிர்தாத்து. லிங்கத்தை கட்டி பிடிச்சாரு. சிவன் வந்தார். யமன்கிட்ட சொல்லி, இல்லை அவனை விட்டு அவன் என்றுமே இனிமே சிரஞ்சீவி அப்படின்னாரு. அப்படின்னா இன்றைக்கும் மார்க்கண்டேயன் சிரஞ்சீவியாக இருக்கார். அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்கிறோம், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது. அப்படின்னா யாருக்கெல்லாம் ஆயுளில் வந்து இப்போ ஜாதகம் பார்க்குறீங்க, ஆயுள் பிரச்சனைங்க அப்படிங்க. இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு மூணாவது வீட்டில் குரு, இங்கே போய் பார்க்குற இடத்துல உங்களுக்கு அப்படிங்க மறந்து கோபான கண்டம் அப்படி இப்படின்னு சொல்லலாங்க. ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாலும் வந்து அகத்தியர் ஆரூடா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அப்படி தான் இருக்கும். தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதான கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கணும் தானே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கணும் தானே. என்ன செய்யலாம் அப்படின்னா மிருத்யுஞ்சய மந்திர பாராயணம், சி லிங்கம் வீட்டில் பெரியவங்க வாங்கி வச்சுருப்பாங்க லிங்கம், லிங்கத்துக்கு அடியில் ஒரு மிருத்யுஞ்சய எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் கீழே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் போயிட்டு இன்னொருத்தரை பார்த்து, சாமி எனக்கு இந்த மாதிரி வந்து கண்டம் இருக்குது, எனக்காண்டி நீங்கள் அன்னாட பூஜை பண்ணிருங்க அப்படின்னா உங்கள் தலைவலிக்கு அவரை மருந்து சாப்பிட சொல்கிற மாதிரிங்க. நீங்கள் தான் செய்யணும். நம்ம அப்படியாப்பட்ட ஒரு உலகத்தில் இருக்கங்க, நம்முடைய தேவைகளை நாம் தான் சரி கட்டணுங்க. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையான விஷயங்களுக்கும் நிச்சயமாக நம்மளால் பரிகாரம் கண்டுக்க முடியும். ஆனால் ரொம்ப பெரிய நோய் மருத்துவர்களோட உதவி நாடுறோம், அது வேற விஷயங்க. ஆனால் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை தீர்த்து கொள்வதற்கு நிறைய வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் முதல் ரொம்ப எளிமையானது, எல்லாரும் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்திலங்க, இந்த ஏழரை சனி காலம் மட்டும் கிடையாதுங்க. மனித வாழ்க்கையில் எப்போல்லாம் உங்களுக்கு மனசில் எதிர்மறையான விஷயம் இருக்குது, பயம் இருக்கிறது, ஒரு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா பைரவர் வந்து வழிபாடு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
கஷ்டங்கள்.
இல்லை ஏழையிலேருந்து பெரிய பணக்காரங்க வரைக்கும் இந்த பைரவர் வழிபாடு, பைரவருக்கு வந்து என்னென்னா அதனுடைய எண்ணெய் தாங்க ரொம்ப மிக முக்கியமான எண்ணெய். இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த ஐந்து எண்ணெயும் சரிவிகித சமமாக கலந்து ஒரு வெண்கல விளக்கில், வீட்டில் அகலில் ஏற்ற மாட்டோம், வெண்கல விளக்கில் அந்த கருப்பு மிளகை வந்து இடித்து, இருபத்தி ஏழு மிளகை இடித்து உடைத்து அதை கட்டி அதை வந்து தீபம் ஏற்றி நீங்கள் அதை செய்து பாருங்கள். நிச்சயமாக திட்டவட்டமாக உங்களுக்கு உடனடியாக சாந்தியும் சமாதானமும் கிடைக்கும் மனசில். நீங்கள் வந்து அபூர்வாசை தேடி வந்து எல்லாம் வாங்கணும் இல்லை, சொன்ன வழியே நீங்களே செய்து கொள்ளுங்க, எங்கேயாவது கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. அதை செய்து பாருங்கள். யாரெல்லாம் ஏழரை சனி இருக்கீங்களோ அல்லது வீட்டில் யாருக்காவது நோய் வாய்ப்பட்டிருக்கோ உங்களுக்கு வந்து முதல்ல வந்து அந்த சாந்தியும் சமாதானமும் கிடைக்குங்க. அடுத்தடுத்து மற்ற விஷயங்கள்லாம் தன்னால் நடந்துடும். ஏதாவது ஒரு முயற்சியில் ஏதாவது இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும். இப்படி ஏழரை சனி காலகட்டத்தில் பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாட்டில் இருக்கிறவங்க இழுப்பை எண்ணெய் வந்து வழிபாடு ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும்.